வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அருமை பிள்ளைகளே, தெய்வத்தின் ஒவ்வொரு பிள்ளைகளும் எனது பிள்ளைகளாகத்தான் எனது சேவை தொடங்கி நடந்து கொண்டு இருக்கிறது. நான் இருக்கும் வரை தொடரும். அதற்கு நீங்கள் சப்போர்ட்டு பண்ணணும். பழைய வீடியோக்கள்லையும் போய் நீங்கள் சர்ச் பண்ணணும். உண்மையான விஷயம் என்ன அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பிரியமுள்ளவராக இருக்கணும். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நன்னாரி கிழங்கை பற்றி பார்க்க போகிறோம். இது என்னெல்லாம் செய்யுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி சந்தாதாரர்களாக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு புதுமை புதுமையான விஷயங்கள் பல வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பல அனுபவங்களை சொல்லியிருப்பாங்க. இவருடைய அனுபவம் ஒரு வித்தியாசமானவை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் அதை மிகைப்படுத்தாமல், பெருமைக்காக அல்லாமல், உண்மையை உள்ளதை உள்ளபடி சொல்கிறது தான் நம்ம வேலைங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். நல்லா பார்க்குறீங்க. இது நன்னாரி கிழங்கு. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதனுடைய சர்பத்து தான் இது. இதுக்கு என்ன, இது எதுக்கெல்லாங்கய்யா பயன்படும்? சார், எனக்கு ஒரு வேலை வெட்டி செய்ய முடியல, கை கால் குடைச்சல், இடுப்பு வலிக்குது, மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, தலை வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னு சொல்கிற அத்தனை பேருக்கும் ஒரு அபூர்வ மருந்து தான் இந்த நன்னாரி. எனக்கு சர்க்கரை வியாதி, இனிப்பு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. கண்டிப்பாக சாப்பிடலாம். இந்த நன்னாரி ஒரு எய்ட்ஸ் நோயாளியை கூட குணப்படுத்தி கொஞ்ச காலம் ஆயுளை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு தர்ம சக்கரம், தர்ம ஒரு அபூர்வ சக்தின்னு கூட சொல்லலாம். இதை அமெரிக்கர்கள் டன்னு கணக்கில் நம்ம இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில், அதுவும் சுத்தமாக தமிழ்நாட்டில் நன்னாரி வந்து சர்பத்தை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இது வேறு என்னெல்லாம் செய்யும்? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அபூர்வ சக்தியை கொடுக்கக்கூடியது. இது எத்தனை பேர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்கங்கிறது எனக்கு தெரியாது. பட் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். காரணம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதிங்கிற வேறுபாடு, பாகுபாடு, அதன் காரணமாக நம்பிக்கையின்மை, ஏதோ ஒரு சிலர் தவறான வழிகாட்டுதலை நம்பி ஒட்டுமொத்தமாக இந்த வைத்தியத்தை தெரிந்தவர்கள் நாட்டிலே இல்லை என்கின்ற முடிவுக்கு வந்து விட்டீர்கள். ஆனாலும் விளம்பரத்தை நம்பி ஏமாறத்தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். உண்மையை நாங்கள் விரும்புவதும் இல்லை, நம்புவதும் இல்லை அப்படிங்கிற ஓட்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் என் கடமையை செய்கிறேன். நான் பலனை எதிர்பார்த்த அல்ல, இது என் கடமை. ஏன்னா தெய்வம் எனக்கு நேரிட்டு கொடுத்தது இது. அப்போ நான் யாருக்காவது ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே சில புல்லுருவிகள் பல தே ஈனத்தனமான வேலையை செஞ்சாங்கங்கிறதுக்காக வேண்டி தொள்ளாயிரம் வீடியோவை அழிச்சிருப்பேன். அது எல்லாம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியும்னு நான் நம்புகிறேன். பணத்துக்கு ஆசைப்பட்டோ பேரு புகழுக்கு ஆசைப்பட்டோ ஐயா இந்த வேலையை செய்யலைங்கிறது உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியும் என்பது எனது நான் ஆழ்ந்த நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கையும் கூட. உங்களுடைய ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் என்னுடைய வாதல் திறந்தே இருக்கும். அதாவது மலையாளத்தில் வாதில், அதாவது வாசல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்போது நீங்கள் எந்த நிமிஷம் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டாலும் அப்பொழுது பதில் கொடுக்க தயாராக இருக்கிறது இந்த ஆலயம். பொதுவாக ஒன்று ஒன்றுக்கும் ஓரொரு அர்த்தம் இல்லாமல் எந்த படைப்பும் இங்கே இல்லை. அந்த அர்த்தத்தின் தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாத காரணம் ஒன்றே நீங்கள் வீழ்ச்சியடைய காரணம். நோயால் அவதிப்படுகின்ற எத்தனையோ கோடி மக்கள், அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதமானம் என்பதை விட இருநூறு சதமானம் அதிகம் என்பதை தான் நான் உண்மை என்று சுட்டிக்காட்டுவேன். அதுவும் தமிழகத்தை பொறுத்தவரை. இல்லாததை இருக்கு என்பார், இருப்பதை பறப்பது பறக்கிறது நான் பார்த்தேன் என்பார். இப்படி பொய்யை சொல்லி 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 உங்கள் வாழ்க்கையை நீங்களே பொய்யாக்கி கொள்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. நான் இதைத்தான் கண்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த நன்னாரியை வேறு என்ன செய்யலாம்? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அபூர்வ சக்தின்னு சொல்லிட்டேன். ஒரு மலையை, ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு மலையை பிடிக்கிட்டு போக முடியா? ஒரு முப்பது நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். அதாவது நான் வச்சுருக்கிறது ஒரிஜினல். நீங்கள் கடையில் வாங்கினா அதில் சில இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு எசன்ஸுக்காக எடுத்துக்கிட்டு பாக்கி உள்ளதில் தான் உங்களுக்கு காய்ச்சி எடுக்கிறாங்க சர்பத்தா. அதில் முழு சத்தும் அதில் போயிடும், பாக்கி உள்ளது தான் இதில் இருக்கும். நான் கிழங்கு சாம்பிளுக்கு வச்சுருக்கேன். முடிஞ்சால் அதை செய்ய தெரிஞ்சவங்க நான் அடுத்த வீடியோவில் எப்படி செய்யணும்னு வேணால் விளக்கம் நோட்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து லேப்டாப் வச்சுக்கிட்டோ மற்ற என் கூட கையால் ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டோ அதை செய்யலை. என்னை தேடி வர்ற ஒரு ஒரு கஸ்டமர்களுக்கு நான் கொடுக்குற ஒரு உபதேசம், அதை சின்னதாக என்னுடைய மொபைல் மூலமாக இதை உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் இருக்குமே ஆனால் இன்னும் பயங்கரமாகவும் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். ஏகபோகமான, அதாவது கிமு கிறிஸ்துவுக்கு முன்னால் இந்தியாவிலே இரண்டாயிரம் மூலிகையும் சைனாவிலே ஏழாயிரம் மூலிகையும் உபயோகப்படுத்தியதா சரித்திரத்தில் நான் பார்த்தேன். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இன்றைக்கி விஷ மூலிகை மாத்திரம் இரநூறு சந்திச்சிருக்கேன். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை சந்திச்சுக்கிட்டும் இருக்கேன் தினந்தோறும். அதற்காக இன்னும் என்னுடைய தேடல் நான் நிறுத்தவில்லை.
அதனால் உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சப்போ சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.